என்னன்னா, இப்ப நான் சினிமா சார்ந்து தொழில் செய்யறப்போ அப்ப இந்த கோவில் வந்து குரு பகவான் கோயில் ஒருத்தர் மூலியமா தெரிய வந்துச்சு. அப்போ மதியான டைம்ல எங்க அபிஷேகம் நடக்கும் குரு பகவானுக்கு. தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமா அந்த அபிஷேகம் வந்து அப்புறம் கொரோனால நின்றுடுச்சு. அப்புறம் கொரோனாக்கு அப்புறம் நிறைய மாறிடுச்சு. இப்போ இந்த நேர்காணல் இந்த இன்டர்வியூக்கு முன்னாடி கூட நான் வந்து அடுத்த பேட்டியில இந்த கோவிலை பத்தி சொல்லணும். இங்க இருக்கிற முருகர் வந்து ரொம்ப சிறப்பான முருகர், வள்ளி தெய்வானோட இருக்கிற முருகர். இதை கண்டிப்பா பதிவு பண்ண திருவலிதாயம் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல விதி யாரையும் போகக்கூடாது. ஒரு சென்னையில இருக்கிற மக்கள் ஒரு வாட்டி கண்டிப்பா போங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம்னு நினைச்சிட்டே வரேன். பார்த்தா இவங்க கேமரா வச்சுட்டு சார் இந்த மாதிரி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து இறை சக்தியோட ஒரு உத்தரவுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எந்தெந்த விஷயம் எப்ப வெளியே தெரியணுமோ அந்தந்த விஷயம் சில பேர் மூலியமா தெரிய வரும்னு சொல்லுவாங்க. அதனால திருவலிதாயத்தை பத்தி மக்கள் வெளியே போகணும், இது தெரிஞ்சு இங்க வரணும்னு இருக்கு. ஏதோ ஒரு இறைவன் என்னையும் இந்த சேனலையும் ஏதோ கருவியா வச்சிருக்காரு போல இருக்கு. ஸோ திருவலிதாயம் பத்தி ஒரு வார்த்தையில சொல்லணும்னா கண்டிப்பா இங்க வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை ஏற்றம் இருக்கும், நிச்சயமா மாற்றம் இருக்கும். அதுதான் இந்த கோயிலோட சுருக்கமா சொல்ற ஒரு வார்த்தை. வந்து பாருங்க, வாழ்க்கை மாறும். நன்றி. எல்லா.